உதவும் மனம். சிங்காரம் தன்னுடைய உண்டியலில் ஒவ்வொரு ரூபாயாக சேர்த்து சரியாக 427 ரூபாய் வைத்திருந்தான். அப்பாடா, இன்னும் 73 ரூபாய் சேர்ந்துவிட்டால் 500 ரூபாய் ஆகிவிடும். அப்புறம் இந்த வருடம் சுற்றுலாவிற்கு நாமும் போகலாம் என்று எண்ணினான். அதன்படி அவன் காசு சேர்க்கவும் ஆரம்பித்தான். நாளைக்கு பள்ளி தலைமை ஆசிரியரிடம் சுற்றுலாவிற்கு உண்டான தொகையை கொடுக்க வேண்டும். அதனால் அவன் இன்று இரவே தன்னுடைய உண்டியலை உடைத்து அதில் இருந்த காசையெல்லாம் எண்ணிட ஆரம்பித்தான். அப்படி அவன் எண்ணியதில் சேமிப்பு ரூபாய் 500 தாண்டி இருந்தது. அதை கண்ட அவனுக்கு மிகுந்த சந்தோஷம். எப்படியும் நாளை காலை முதல் வேலையாக சுற்றுலாவிற்கு உண்டான கட்டணத் தொகையை கொண்டு கட்ட வேண்டும் என்று எண்ணினான். அவ்வாறு எண்ணியபடியே அவன் அம்மாவிடம் இரவு உணவினை சாப்பிட போனான். அப்பொழுது அவனின் அம்மா அவனுக்கு உண்டான இரவு உணவினை அவன் கண்முன்னே வைத்துவிட்டு கவலையோடு தன் கன்னத்தில் கை வைத்து கொண்டு ஏதோ ஓர் நினைவில் இருப்பதாக இருந்து கொண்டாள். அதை கவனித்த அவன் அவனின் அம்மாவிடம், அம்மா, என்னம்மா ஏதோ ஒரு கவலையில் இருந்து கொண்டு உங்கள் எண்ணம் அங்கேயே நின்று கொண்டு தவிப்பது போல இருக்கிறதே, என்னம்மா என்ன ஆச்சு என்று கேட்டான். அதை கேட்ட அவனின் அம்மா தன் மகனை பார்த்து, அப்பனே சிங்காரம், நம்ம பக்கத்து வீட்டு மாலாவிற்கு ஏதோ உடம்புக்கு முடியலையாம். ஒரு வாரமாக ஆஸ்பத்திரியும் வீடுமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவ கையில் இருந்த காசு எல்லாம் செலவில் அழிஞ்சு போச்சு. இப்போ நாளைக்கு ஏதோ ஒரு டெஸ்ட் எடுக்கணுமாம். அதற்கு ஒரு 500-இலிருந்து 700 ரூபாய் வரை செலவு ஆகுமாம். நான் அப்படி இப்படின்னு என் கையில் இருந்த காசு எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு 150 ரூபாய் கொடுத்திருக்கேன். இன்னும் மிச்சத்திற்கு தான் என்ன வழின்னு தெரியாமல் விழிச்சுக்கிட்டு இருக்கேன். பாவம் மாலா ஒரு நாதியும் இல்லாமல் திரு திருன்னு விழிச்சுக்கிட்டு இருக்கா. நாளைக்கு காலையில் பணம் இருந்தால்தான் ஆசுபத்திரிக்கு போக முடியும் என்ற நிலை. இப்போ 500 சில்லறை ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்? அதுதான் அந்த எண்ண கவலையோடே இருக்கேன். பாவம், நாம என்ன செய்ய, எல்லாம் விதி என்று சொன்னாள். தன் அம்மா அவ்வாறு கூறியதை கேட்டதும் சிங்காரத்தின் மனம் இளகியது. உடனே அவன் மனதில் உள்ளே ஒரு போராட்டம். சுற்றுலாவிற்கு செல்லவா அல்லது இந்த மாலா அக்கா சுகப்படுவதற்காக ஆஸ்பத்திரிக்கு பணத்தை கொடுப்பதா என்று யோசித்தான். அப்படி யோசித்தவன் உடனே ஒரு முடிவுக்கு வந்தான். சுற்றுலா எப்பொழுது வேண்டுமென்றாலும் போகலாம், ஆனால் மாலா அக்காவுக்கு உடனடியாக வைத்தியம் பார்த்தால்தானே உண்டு என்று அவன் மனதிற்குள் எண்ணினான். அந்த எண்ணத்தின் விளைவாக அவன் உடனே அவனின் தாயிடம் சொன்னான், அம்மா, நீ வீணாக கவலைப்படாதே. மாலா அக்காவிற்கு தேவையான பணம் என்னிடம் இருக்கிறது. ஏது பணம் உன்னிடம் என்று பதிலுக்கு அம்மா கேட்டாள். அதற்கு அவன் சொன்னான், அம்மா, நான் ஒரு உண்டியல் வச்சு இருக்கேன். அதில் நீங்கள் எனக்காக தருகின்ற 1 ரூபாய் 2 ரூபாய் எல்லாவற்றையும் அதனுள் போட்டு வைத்திருந்தேன். சுற்றுலா செல்லலாம் என்றுதான் அந்த காசை எல்லாம் கட்டி வைத்திருந்தேன். ஆனால் இன்று நீங்கள் மாலா அக்காவை பற்றிய நிலையை சொல்லியதும் எனக்கு சுற்றுலா ஒன்றும் பெரிதாக படவில்லை. மாலா அக்காவிற்கு செய்ய வேண்டிய வைத்தியம்தான் முக்கியம். அதனால் என்னிடம் உள்ள காசை தருகிறேன். அதையும் சேர்த்து மாலா அக்காவின் வைத்திய செலவிற்கு கொடு என்றான். அதை கேட்ட அவனின் தாய் அவனை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டு, ஆஹா, என் மகன் பிறருக்கு இரங்குவதில் மன்னனாக இருக்கிறானே. மகனே, நீ பல்லாண்டு வாழ்க. நீ மட்டுமல்ல, உன்னை போல பிற உயிர்களுக்கு இரங்குகிற ஒவ்வொரு இரக்க நெஞ்சங்களும் பல்லாண்டு வாழ்க என்று தன் மகனை தன் மனதிற்குள்ளேயே வாழ்த்தினாள். காசு பணம் சேர்ப்பது பெரிதல்ல, அது சரியான நேரத்தில் சரியான வழியில் பயன்பட வேண்டும். அப்படி பயன்பட்டால்தான் நாம் சேர்த்திருக்கும் காசுக்கு பெருமை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.